கவனமாக கேள். நான் சாணக்கியன். அரசர்கள் உயர்ந்ததையும் அரசுகள் வீழ்ந்ததையும் பார்த்தவன் நான். பெரும்பாலான மனிதர்கள் துன்புறுவது வாழ்க்கை கொடூரமானது என்பதால் அல்ல, உண்மைகளை தாமதமாக புரிந்து கொள்வதால்தான். தோல்வி ஒரு துயரம் அல்ல, தாமதமான உணர்தல்தான் மிகப்பெரிய துயரம். இளமை காலத்தில் மனிதன் நினைக்கிறான், நாளை இருக்கிறது, நேரம் நிறைய இருக்கிறது என்று. மூப்பில் மனிதன் புரிந்து கொள்கிறான், நேரம்தான் ஒரே செல்வம் என்று. இந்த வார்த்தைகளை நீ இளமையில் கேட்கிறாயானால் நீ அதிர்ஷ்டசாலி. தாமதமாக கேட்கிறாயானால் இவை எச்சரிக்கை. இவை ஊக்க வார்த்தைகள் அல்ல, இவை வாழ்க்கையின் விதிகள். மீறினால் வாழ்க்கை தண்டிக்கும், அமைதியாக, ஆனால் கடுமையாக. இப்போது அமைதியாக அமரு. உன் சுவாசத்தை உணர். உன் மனதை காலி செய். வாழ்க்கை உன்னை தண்டிப்பதற்கு முன் நான் உனக்கு சொல்ல வேண்டிய முதல் இரண்டு பாடங்கள் இவை. பாடம் 1. தங்கத்தை விட நேரம் உயர்ந்தது. நேரத்தை விற்று பணம் சம்பாதிப்பவன் முட்டாள். நேரத்தை காப்பாற்ற பணத்தை பயன்படுத்துவான் புத்திசாலி. சாணக்கியன். இளமையில் மனிதன் நினைக்கிறான், பணம்தான் சக்தி என்று. அவன் அதிகாலையில் எழுகிறான், கனவுக்காக அல்ல, சம்பளத்துக்காக. அவன் விற்கிறான் அவன் நேரத்தை, அவன் சக்தியை, அவன் உடல் நலத்தை. ஒரு நாள் ஓய்வெடுப்பேன் என்று நினைத்து. அது பெரும் தவறு. பணம் மீண்டும் வரும், நேரம் ஒருபோதும் திரும்பாது. நேரம் என்பது வாழ்க்கையின் நாணயம். பணம் ஒரு கருவி, நேரம்தான் எல்லா கருவிகளின் மூலாதாரம். இளமையிடம் சொல்லப்படும் மிகப்பெரிய பொய், நீ இளம், நேரம் நிறைய இருக்கிறது என்று. இல்லை, உனக்கு இருப்பது உறுதியற்ற சுவாசங்கள் மட்டுமே. இதை கவனமாக புரிந்து கொள். பயத்தில் கழித்த நேரம் தைரியமாக மாறாது. வெறுப்பில் கழித்த நேரம் அமைதியாக மாறாது. அர்த்தமில்லா வேலையில் கழித்த நேரம் அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறாது. நோக்கமில்லாமல் கடுமையாக வேலை செய்பவன் உழைப்பாளி அல்ல, திசையில்லாதவன். சாணக்கியரின் எச்சரிக்கை. நீ உன் நேரத்தை எங்கே செலவிட வேண்டும் என்று தீர்மானிக்கவில்லை என்றால் மற்றவர்கள் தீர்மானிப்பார்கள். உன் முதலாளி, உன் உறவினர், உன் கவனச்சிதறல்கள், உன் பழக்கங்கள். ஒரு நாள் சோர்வான வயதில் நீ உணர்வாய், உன் வாழ்க்கை உன்னுடையது அல்ல என்று. காலை நேரத்தை செல்வம் போல காப்பாற்று. இல்லை என்று சொல்லுவதில் குற்ற உணர்வு கொள்ளாதே. நேரத்தை செலவு செய். திறன் வளர்ச்சி, உடல் நலம், அறிவு, நோக்கம். நினைவில் கொள், நேரத்தை கட்டுப்படுத்துபவன் விதியை கட்டுப்படுத்துவான். கேட்பவன் தன் இழந்த ஆண்டுகளை நினைக்கட்டும்.
பாடம் 2. மனிதர்கள் மாறுவார்கள், அதற்காக ரத்தம் சிந்தாதே. சாக முடிவு செய்த மரத்திற்கு நீர் ஊற்றாதே, உன் நீர் வீணாகும். சாணக்கியன். பெரும்பாலான மனிதர்கள் துன்புறுவது எதிரிகளால் அல்ல, முடிவடைந்த பற்றுடல்களால். மனிதர்கள் மாறும்போது நீ அழுகிறாய். நான் சொல்கிறேன், மனித இயல்பை நீ புரிந்து கொள்ளவில்லை. இந்த உலகத்தில் எதுவும் நிலைத்தது இல்லை. பருவங்கள் மாறும், அரசர்கள் மாறுவர், நட்பு மாறும், லாபம் வந்தால் நெறிகூட மாறும். அப்படி இருக்க மனிதர்கள் மாறக்கூடாதா? கடுமையான உண்மை. உன் பயணத்தை தொடங்கிய அனைவரும் உன்னுடன் முடிப்பதற்காக அல்ல. சிலர் பாடங்கள், வாழ்க்கை துணை அல்ல. பிடித்துக் கொண்டிருப்பது ஏன் வலிக்கிறது? நீ நினைப்பது அவர்கள் இருந்த காலத்தை, ஆனால் அவர்கள் இப்போது இருப்பதை அல்ல. நினைவுகளுக்காக நிகழ்கால அவமதிப்பை நீ பொறுக்கிறாய். அது மூடத்தனம். சாணக்கியரின் உறவு விதி. மனிதரை மதிப்பிடு செயலால், வரலாற்றால் அல்ல. நேற்றைய நம்பிக்கை இன்றைய அவமதிப்புக்கு காரணமல்ல. உணர்வுக்கு எச்சரிக்கை. அறிவில்லா பற்றுடல் தன்னழிவே. உலர்ந்த இலைகளை விடாத மரம் புதிய இலைகளைப் பெறாது.
உன் சக்திக்கு தகுதியானவர்கள், உன்னுடன் வளர்பவர்கள், உன் மௌனத்தையும் மதிப்பவர்கள், பயனில்லாத போதும் நிலைத்திருப்பவர்கள். மற்றவர்களெல்லாம் ஒரு அத்தியாயம் மட்டுமே. வெறுப்பின்றி விடு, கசப்பின்றி விலகு, விளக்கம் கொடுக்காமல் முன்னேறு. நினைவில் கொள், கூட்டத்துடன் தவறாக நடப்பதை விட தனியாக சரியாக நடப்பது மேல். உறவுகளை மனதில் மறுபரிசீலனை செய்யட்டும். சாணக்கியரின் இடைமாற்றம். இப்போது நீ இரண்டு உண்மைகளைக் கற்றுக்கொண்டாய். ஒன்று நேரம், ஒன்று மனிதர்கள். இங்கேதான் பெரும்பாலான மனிதர்கள் தோல்வியடைகிறார்கள். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கை மூப்பு வருவதற்கு முன்பே கனமாகிறது. அடுத்த பாடத்தில் நான் ஒரு ஆபத்தான மாயையை உடைப்பேன். பூரணத்தன்மை. அது மனிதனை காத்திருக்கச் செய்கிறது, சிந்திக்கச் செய்கிறது, ஆனால் செயல்பட விடாமல் கொல்கிறது. அமைதியாக இரு, விலகாதே. ஏனெனில் அடுத்தது நீ செய்பவனா அல்லது வாழ்நாள் முழுவதும் தள்ளிப் போடுபவனா என்பதை தீர்மானிக்கும். நீ இன்னும் இங்கே இருக்கிறாய். அதாவது உண்மையைக் கேட்கும் தைரியம் உன்னிடம் உள்ளது. பலர் முதல் இரண்டு பாடங்களை கேட்டவுடன் தப்பித்து விடுவார்கள். ஏனெனில் உண்மை இனிமையானதல்ல. இப்போது நான் உன்னிடம் பேசப்போகும் இரண்டு பாடங்கள் மனிதனை உள்ளுக்குள் குலுக்கிவிடும். இதைக் கேட்டு நீ உன்னை மாற்றிக்கொள்வாய் அல்லது உன் பழைய வாழ்க்கைக்கே திரும்பிப் போவாய். பாடம் 3. பூரணத்தன்மை, பயத்தின் முகமுடி.
சரியான நேரத்தை காத்திருப்பவன் எப்போதும் தாமதமாகத்தான் செயல்படுவான். சாணக்கியன். மனிதன் சொல்வான், இன்னும் தயாரில்லை, சரியான நேரம் வரட்டும், முழுமையாகத் தெரிந்த பிறகு தொடங்குவேன். இவை அனைத்தும் பயத்தின் நாகரீகமான பெயர்கள். பூரணத்தன்மை என்ற மாயை. பூரணமான நாளில்லை, பூரணமான திட்டமில்லை, பூரணமான மனிதனில்லை. இருப்பினும் மனிதன் காத்திருப்பான். ஏனெனில் தொடங்குவதைக் காட்டிலும் தள்ளிப் போடுவது பாதுகாப்பாக உணர்கிறது. சாணக்கியரின் கடுமையான உண்மை: தொடங்காதவன் தோல்வியடையவில்லை, அவன் ஏற்கனவே தோற்றுவிட்டான். உலகில் பெரிய சாதனைகள் முழுமையிலிருந்து உருவாகவில்லை, துணிச்சலான தொடக்கத்திலிருந்து உருவானது. உதாரணம்: ஒரு போருக்கு முன் அனைத்து ஆயுதங்களும் முழுமையாக இருக்கும் வரை ஒரு ராஜா காத்திருந்தால் அவனுக்கு ராஜ்யமே இருக்காது. ஆணை: குழப்பத்தோடு தொடங்கு, பயத்தோடு செயல்படு, தவறுகளோடு முன்னேறு. நினைவில் கொள், செயல்படுபவன் கற்றுக்கொள்கிறான், காத்திருப்பவன் கனவு காண்கிறான். பாடம் 4. உடல் நலம் முதல் நரசராட்சி. உடல் வலுவாக இல்லாவிட்டால் அறிவும் செல்வமும் பயனற்றவை. சாணக்கியன். மனிதன் நினைக்கிறான், இப்போது உழைப்பேன், பிறகு உடலை பார்த்துக் கொள்வேன். அது ஒரு பெரிய தவறு. உடல் உடைந்தபின் அரசனும் அடிமையாகிறான். உண்மை: உடல் நலமில்லாமல் வெற்றி ஒரு சுமை, மனநலமில்லாமல் அமைதி ஒரு கனவு. நீ நினைக்கிறாயா, தூக்கமில்லாமல் வேலை செய்வது வீரமா? உணவு கவனிக்காமல் வாழ்வது அர்ப்பணிப்பா? இல்லை, அது அறியாமை. சாணக்கியரின் விதி: உன் உடல்தான் உன் முதல் அரசராட்சி. அதை பராமரிக்கத் தவறினால் மற்ற அனைத்தையும் இழப்பாய். ஆணை: தூக்கத்தை தியாகம் செய்யாதே, உணவை அவமதிக்காதே, உடற்பயிற்சியை விரோதியாக நினைக்காதே, மன அழுத்தத்தை சாதாரணமாகக் கருதாதே. நினைவில் கொள், உடல் நலத்தில் செலவிட்ட நேரம் எதிர்கால துன்பத்தை குறைக்கும். சாணக்கியரின் இடைமாற்றம். இப்போது நீ 4 பாடங்களைக் கேட்டுவிட்டாய். நேரம், மனிதர்கள், பயம் மறைந்த பூரணத்தன்மை, உடல் நலம். இந்த 4 இடங்களில் மனிதன் விழுந்தால் மீதமுள்ள வாழ்க்கை எதிர்வினையாகவே இருக்கும். ஆனால் இன்னும் மிக ஆபத்தான 2 பாடங்கள் உள்ளன. அவை மனிதனின் அகந்தையும் தனிமையும் பற்றியது. அடுத்த பகுதியில் நான் உனக்குச் சொல்வேன், ஏன் பிறர் ஒப்புதலை தேடுவது அடிமைத்தனம், ஏன் தனியாக இருப்பது பலம். அமைதியாக இரு, உண்மை தொடர்கிறது. இப்போது கவனமாக இரு. இந்த பகுதி பலருக்கு பிடிக்காது. ஏனெனில் இங்கே நான் உடைப்பது மனிதன் பெருமையாக சுமந்து திரியும் அகந்தையும் பயமும். இதை புரிந்து கொண்டவன் அடிமை வாழ்க்கையிலிருந்து வெளியேறுவான். புரியாதவன் வாழ்நாள் முழுவதும் பிறர் பார்வைக்காகவே வாழ்வான்.
பாடம் 5. பிறர் ஒப்புதலுக்காக வாழ்வது அடிமைத்தனம். உன் மதிப்பை பிறர் தீர்மானிக்க அனுமதித்தால் நீ ஏற்கனவே அடிமை. சாணக்கியன். மனிதன் என்ன செய்கிறான்? பிறர் என்ன சொல்வார்கள்? பிறர் என்ன நினைப்பார்கள்? சமூகம் ஏற்றுக்கொள்வதா? இந்த மூன்று கேள்விகள் ஒரு மனிதனின் வாழ்க்கையை சிறையில் அடைக்கப் போதுமானது. கடுமையான உண்மை. உன்னை அனைவரும் விரும்ப முடியாது, விரும்பவும் வேண்டியதில்லை. ஒரு மரம் எல்லா பறவைகளுக்கும் நிழல் தர முடியாது.
ஒப்புதல் தேடும் மனிதன் உண்மையை மறைப்பான், தன்னை வளைத்துக் கொள்வான், தவறான சமாதானத்தை அமைதியாக ஏற்றுக்கொள்வான். அவன் சிரிப்பான், ஆனால் உள்ளுக்குள் சாகிக் கொண்டிருப்பான். சாணக்கியரின் சட்டம்: மதிப்பு கேட்டு பெறப்படாது, அது நிலைப்பாட்டால் கிடைக்கும். உன் கொள்கையை விற்கும் நாளில் நீ உன்னை இழந்து விடுவாய். ஆணை: அனைவரையும் மகிழ்விக்க முயற்சிக்காதே, உண்மையை மென்மையாக்காதே, உன் மதிப்பை விளக்க வேண்டிய அவசியமில்லை. நினைவில் கொள், தனித்துவம் விலை உயர்ந்தது, அதற்காக பலர் உன்னை வெறுப்பார்கள். பாடம் 6. தனிமை வலிமையின் பள்ளி. தனியாக நிற்கத் தெரிந்தவன் எந்த கூட்டத்தையும் அஞ்சமாட்டான். சாணக்கியன். பலர் தனிமையை தோல்வி என்று நினைக்கிறார்கள். அது தவறு. தனிமை என்பது மனிதன் தன்னை சந்திக்கும் இடம். கூட்டத்தின் ஆபத்து. கூட்டம் சிந்திக்க விடாது, கேள்வி கேட்க விடாது, வழிதவரச் செய்யும். பலர் தவறாக வாழ்வதற்கு காரணம் அவர்கள் தனியாக இருக்க பயப்படுவதுதான். தனிமை கற்றுக் கொடுப்பது தெளிவு, தன்னம்பிக்கை, தன்னிலை உணர்வு. மனிதன் தனியாக இருக்கத் தெரிந்தால் அவன் யாரையும் பயந்து பிடித்துக் கொள்ள மாட்டான். சாணக்கியரின் உண்மை: நீ தனியாக இருக்க முடியாவிட்டால் நீ எந்த உறவிலும் சரியாக இருக்க முடியாது. ஆணை: தினமும் சில நிமிடங்கள் மௌனம், கவனச்சிதறலில்லா நேரம், உன்னோடு நீ பேசிக்கொள். நினைவில் கொள், தனிமை பயமல்ல, அது தயாரிப்பு. சாணக்கியரின் இடைமாற்றம். இப்போது நீ 6 பாடங்களை கடந்துவிட்டாய். நேரம், மனிதர்கள், பூரணத்தன்மை, உடல் நலம், ஒப்புதல், தனிமை. இவை அனைத்தும் ஒரு மனிதனின் உள்ளே நடக்கும் போரின் பகுதிகள். ஆனால் இன்னும் மிக நுண்ணிய மாயைகள் உள்ளன. அடுத்த பகுதி மனிதன் மிகவும் தவறாக புரிந்து கொள்ளும் 2 விஷயங்களை உடைக்கும். பணம், பொருட்கள். அமைதியாக இரு, உண்மை இன்னும் ஆழமாகப் போகிறது. இப்போது நாம் மனிதன் அதிகமாக வணங்கும் 2 மாயைகளிடம் வந்துவிட்டோம். ஒன்று பணம், மற்றொன்று பொருட்கள். பலர் இவற்றை வாழ்க்கையின் உச்சம் என்று நினைக்கிறார்கள். நான் சொல்கிறேன், இவை கருவிகள் மட்டுமே, அரசர்கள் அல்ல.
பாடம் 7. பணம் மகிழ்ச்சி அல்ல. பசியை தீர்க்க பணம் தேவை, ஆனால் மனதை நிறைப்ப பணம் போதாது. சாணக்கியன். மனிதன் நினைக்கிறான் பணம் வந்தால் எல்லாம் சரியாகிவிடும். இது மிக ஆபத்தான நம்பிக்கை. உண்மை: பணம் வசதி தரும், பணம் பாதுகாப்பு தரும், ஆனால் மகிழ்ச்சி தராது. பல பணக்காரர்கள் மன அமைதி இல்லாமல் தூக்கமின்றி வாழ்கிறார்கள். பணம் தேடலில் விழும் வலை. குடும்பம் மறக்கப்படும், உடல் நலம் தள்ளி வைக்கப்படும், உறவுகள் பின்தள்ளப்படும். பணம் வந்தபோது வாழ்க்கை போயிருக்கும். சாணக்கியரின் எச்சரிக்கை: பணத்தை நோக்கமாக மாற்றினால் வாழ்க்கை கருவியாகிவிடும். சரியான பார்வை: பணம் ஒரு நல்ல சேவகன், ஆனால் மோசமான அரசன். பணத்தை மதிக்கவும், ஆனால் வழிபடாதே. மகிழ்ச்சியை பணத்தில் தேடாதே. நினைவில் கொள், மகிழ்ச்சி இல்லாத செல்வம் மின்னும் சங்கிலி. பாடம் 8. பொருட்கள் அல்ல, அனுபவங்கள். சாவின் போது மனிதன் பொருட்களை எடுத்துச் செல்ல மாட்டான், நினைவுகளை மட்டுமே எடுத்துச் செல்லுவான். சாணக்கியன். மனிதன் நினைக்கிறான், இதை வாங்கினால் நான் வெற்றி பெற்றவன் என்று. ஆனால் பொருட்கள் மிக விரைவாக மதிப்பிழக்கின்றன. ஒரு புதிய பொருள், சில நாட்கள் மகிழ்ச்சி, பின்னர் பழக்கம், இறுதியில் அலட்சியம். ஆனால் அனுபவங்கள் நினைவாக மாறும்.
உன்னை வளர்க்கும், வாழ்நாள் முழுவதும் துணையாக இருக்கும். ஒரு பயணம் ஒரு பொருளை விட ஆழமான மாற்றத்தை தரும். ஒரு அனுபவம் உன் பார்வையை மாற்றும். சாணக்கியரின் உண்மை. பொருட்களை சேர்ப்பவன் சுமையை சேர்க்கிறான். அனுபவங்களை சேர்ப்பவன் வாழ்க்கையை சேர்க்கிறான். ஆணை. நினைவுகளை சேகரி. பயங்களைத் தாண்டி வாழ். வாழ்க்கையை அனுபவி. நினைவில் கொள். வாழ்க்கை சொத்துக்களில் அளவிடப்படாது. அது அனுபவங்களில் உணரப்படுகிறது. சாணக்கியரின் இடைமாற்றம். இப்போது நீ 8 பாடங்களை கற்றுக்கொண்டாய். நேரம், மனிதர்கள், பயம், உடல் நலம், ஒப்புதல், தனிமை, பணம், பொருட்கள். இவற்றை தவறாக புரிந்தவன் வாழ்க்கையை தவறாக வாழ்வான். ஆனால் இன்னும் 2 கடைசி பாடங்கள் உள்ளன. அவை தோல்வி மற்றும் உன்னில் முதலீடு. இவை ஒரு மனிதனை முற்றிலும் மாற்றும். அமைதியாக இரு. இறுதி உண்மை வருகிறது. இப்போது நீ இங்கே வந்திருக்கிறாய். அதாவது நீ உண்மையை முழுவதும் கேட்க தயாராக இருக்கிறாய். பலர் இங்கே வரமாட்டார்கள். ஏனெனில் இப்போது நான் பேசப்போவது மனிதன் அதிகம் பயப்படும் தோல்வி மற்றும் மிகவும் அலட்சியம் செய்யும் தன்னைத்தான் பற்றியது. இவை இரண்டும் ஒரு மனிதனை உடைக்கும் அல்லது ஒரு மனிதனை உருவாக்கும். பாடம் 9. தோல்வி எதிரியல்ல, ஆசான். டேஷ். தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளாதவன் வாழ்க்கையிலிருந்து எதையும் கற்றுக்கொள்ள மாட்டான். சாணக்கியன். மனிதன் தோல்வியை ஒரு சாபம் என்று நினைக்கிறான். அதனால்தான் முயற்சிக்க பயப்படுகிறான், தள்ளி போடுகிறான், பாதுகாப்பான சிறிய வாழ்க்கையை தேர்வு செய்கிறான். உண்மை.
தோல்வி தவிர்க்க முடியாதது. ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொள்ளாததுதான் உண்மையான தோல்வி. நீ விழுந்தால் அது அவமானமல்ல. விழுந்த இடத்தில் உட்கார்ந்து அழுதால்தான் அது அவமானம். சாணக்கியரின் பார்வை. தோல்வி உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை பயிற்சி செய்ய வந்துள்ளது. போர்க்களத்தில் வெற்றி பெற்ற அரசன் முன்பு பலமுறை தோற்றவனாகத்தான் இருப்பான். தோல்வி உனக்குத் தரும் பாடங்கள். அகந்தை குறையும், உண்மை தெரியும், சரியான பாதை தெளிவாக மாறும். வெற்றி உன்னை மயக்கலாம், தோல்வி உன்னை வளர்க்கும். தோல்வியை மறைக்காதே, அதிலிருந்து ஓடாதே, அதை ஆசானாக ஏற்று. நினைவில் கொள், விழுந்தவன் தோல்வியடையவில்லை, எழாதவன்தான் தோற்றவன். பாடம் 10. உன்னில் முதலீடு, உன் மிகப்பெரிய செல்வம். மனிதன் வாழ்க்கை முழுவதும் பிறரை மகிழ்விக்கிறான், பிறருக்காக உழைக்கிறான், பிறரின் கனவுகளை சுமக்கிறான். ஆனால் தன்னை வளர்க்க மறந்துவிடுகிறான். நீதான் உன் மிகப்பெரிய சொத்து. உன் திறன், உன் அறிவு, உன் மனநிலை, உன் ஒழுக்கம். இவை வளர்ந்தால் எந்த சூழ்நிலையிலும் நீ மீண்டும் எழுவாய். சாணக்கியரின் எச்சரிக்கை. உன்னை மேம்படுத்தாத மனிதன் சூழ்நிலைக்கு அடிமையாகிவிடுவான். உன்னில் முதலீடு என்றால் கற்றுக்கொள்வது, புத்தகங்கள் படிப்பது, திறன் வளர்ப்பது, மனதை ஒழுங்குபடுத்துவது, உடலையும் அறிவையும் ஒரே நேரத்தில் வளர்ப்பது. இது சுயநலமல்ல, இது பொறுப்பு. ஆணை. தினமும் சிறிது நேரம் உனக்காக, தினமும் சிறிது வளர்ச்சி, தினமும் சிறிது ஒழுக்கம். நினைவில் கொள், உன்னை உருவாக்கினால் உன் வாழ்க்கை தானாக உருவாகும். சாணக்கியரின் இறுதி அறிவுரை. இப்போது நீ 10 பாடங்களையும் கேட்டுவிட்டாய். 1. நேரம் செல்வத்தை விட உயர்ந்தது. 2. மனிதர்கள் மாறுவார்கள். 3. பூரணத்தன்மை பயம். 4. உடல் நலம் முதல் அரசாட்சி. 5. பிறர் ஒப்புதல் அடிமைத்தனம். 6. தனிமை வலிமை. 7. பணம் கருவி, இலக்கு அல்ல. 8. அனுபவங்கள் உண்மையான செல்வம். 9. தோல்வி ஆசான். 10. உன்னில் முதலீடு உச்ச அறிவு. இவை உந்துதல் அல்ல, இவை வாழ்க்கை விதிகள். நீ இவற்றை கேட்டு மறந்தால் வாழ்க்கை உன்னை கற்பிக்கும், அதுவும் கடுமையாக. புரிந்து செயல்பட்டால் நீ வாழ்க்கையை வழிநடத்துவாய். இறுதி வார்த்தை. வாழ்க்கை நீளமானதல்ல, ஆனால் அது ஆழமாக இருக்கலாம். நேரத்தை மதித்து வாழ். உண்மையை எதிர்கொள். உன்னை வளர்த்துக்கொள். தன்னை வென்றவன் உலகத்தை வெல்லத் தேவையில்லை. சாணக்கியன்.